வணக்கம், நான் ஆடிட்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Groww YouTube channel Tamil. And இன்னைக்கு நம்ம பார்க்குறது investment in abroad using mutual funds அப்படின்ற டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம இந்தியாவில இருந்துட்டு வெளிநாட்டில் mutual funds மூலிமா எப்படி இன்வெஸ்ட் செய்யறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் க்ரோ யூடியூப் சேனல் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். க்ரோ யூடியூப் சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே ஒரு அகடமிக் பர்பஸ்க்காகவும் எஜுகேஷனல் பர்பஸ்க்காகவும் மட்டும் போடுற வீடியோ. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே ரிஸ்க் இருக்குது. நீங்கள் ரிஸ்க் எடுக்க தயாராக இருந்தால் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஸோ எதுக்காக நம்ம இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்? ஸோ இன்டர்நேஷ்னல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்தியாவை தாண்டி இருக்கிறது பேர் இன்டர்நேஷ்னல். ஸோ நம்ம எல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறோம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடுறோம், இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து இந்தியாவுக்குள்ளே தான் இவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். பட் இந்தியாவை தாண்டி வெளிநாட்டில் நம்மளால இன்வெஸ்ட் பண்ண முடியுமா? அதையும் mutual fund மாதிரி ஒரு சேஃபான, அது கம்பேரிட்டிவ்லி சேஃபான முதலீட்டில் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா, சரி, ஒன் ஆஃப் the reason என்ன, ரீசன் எதனால நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைவர்சிஃபிகேஷன். இப்போ உலகத்துல நிறைய மார்க்கெட் இருக்கு, உங்களுக்கே தெரியும். யூரோப் மார்க்கெட் இருக்கு, யூஎஸ் மார்க்கெட் இருக்கு, சைனீஸ் மார்க்கெட் இருக்கு, என்ன நிறைய மார்க்கெட் இருக்கு. இப்போ இந்தியா வந்து இந்த மார்க்கெட்னால பாதிக்கப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லலாம். So Mirae Asset mutual funds அவங்க வந்து ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க, India has low correlation with international markets அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இன்டர்நேஷ்னல் வந்து இந்தியாவை பெருசாக பாதிக்காது, கொஞ்சம் அளவு தான் பாதிக்கும். ஸோ இது வந்து ஒரு டைவர்சிஃபிகேஷனுக்காக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இந்த இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸ்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலிமா உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து டைவர்சிஃபைடாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் ஒரு இடத்துல குறைஞ்சதுன்னா இன்னொரு இடத்துல ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவில் உங்களுக்கு மார்க்கெட் சரிவடையும் போது வெளியூர்ல எங்கேயாவது, வெளிநாட்டுல எங்கேயாவது மார்க்கெட் நல்லா இருக்கும், அப்போ உங்களுக்கு பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தீங்கன்னா, இப்போ ருப்பி டெப்ரிஷியேட் ஆகும்போது டாலர் அப்ரிஷியேட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ருப்பி டெப்ரிஷியேட் ஆகுறதுனால எப்படின்னா என்ன அர்த்தம்னா, டாலர் ஸ்ட்ராங் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ ஒரு டாலருக்கு அகேன்ஸ்டா இந்தியன் ருப்பிக்கு வந்து அதிகமாக பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்போ 73 ரூபா, 74 ரூபா, 75 ரூபா அப்படின்னு போகும்போது அப்போ ருப்பி டெப்ரிஷியேட் ஆகுது, டாலர் அப்ரிஷியேட் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ இதை நம்ம அட்வான்டேஜ் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸ்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது இதுல நமக்கு அட்வான்டேஜ் கிடைக்கும். அதாவது டாலர் அதிகமாக கெயின் ஆகும்போது நமக்கு அந்த கன்வர்ஷன் ரேஷியோ உங்களுக்கு அதிகமாக வரும். இதே தவிர இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷனல் கம்பெனிஸ்லாம் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் கூகுள், ஃபேஸ்புக்கு, டெஸ்லா, இந்த மாதிரி கம்பெனிஸ்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் இந்த mutual funds மூலிமா ஈஸியாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இப்போ அந்த அப்ராட் mutual funds என்னென்னலாம் இருக்கு, அது எப்படி எப்படிலாம் பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றதெல்லாம் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சில டெர்மினாலஜிஸ்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் அப்படின்ற டெர்மினாலஜி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ஃபீடர் ஃபண்ட் அப்படின்ற டெர்மினாலஜி பற்றி தெரிஞ்சுக்கணும். ஆக்டிவ் ஃபண்ட், பாசிவ் ஃபண்ட் இதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட் அப்படின்னா என்னன்னா, இது வந்து ஒரு mutual fund. இந்த mutual fund என்ன பண்ணணும்னா, நம்ம கிட்ட கலெக்ட் பண்ணணும், காசை கலெக்ட் பண்ணி அது இன்னொரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ இது பேர் ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பூலிங் ஆஃப் ரிசோர்சஸ். பூலிங்னா கலெக்ட் பண்றது, நம்ம கிட்ட இருந்து வாங்கி கலெக்ட் பண்ணி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து ஹெட்ஜ் ஃபண்ட்ல இன்னொரு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. என்ன கணக்கு அப்படின்னா, இவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரிஸ்கை பேலன்ஸ் பண்றது. ஹெட்ஜ் அப்படின்றது பேலன்சிங் ஆஃப் the ரிஸ்க்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கம்பெனியோட ஷேரை நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னும் போது அந்த கம்பெனியோட புட் ஆப்ஷன் நீங்க வாங்கலாம். ஸோ இது வந்து ஹெட்ஜிங்னு சொல்லுவாங்க. புட் ஆப்ஷன் அப்படின்னும் போது என்னன்னா, அந்த கம்பெனியோட ஷேர் விலை குறையும் போது புட் ஆப்ஷனோட விலை ஏறும். அதே மாதிரி நீங்க ஒரு கம்பெனியோட ஷேரை ஷார்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க ஒரு கால் ஆப்ஷன் வச்சுக்கலாம். ஷார்ட் பண்றதுன்னா விற்கிறது, கால் ஆப்ஷன்ன்றது வந்துட்டு உங்களுக்கு வந்து வாங்குறதுக்கான ரைட்ஸ் இருக்கிறது. ஸோ இது பேர் ஹெட்ஜிங்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கம்பெனி என்ன, இந்த ஃபண்ட் என்ன பண்ணும், இந்த ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் என்ன பண்ணும்னா ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ்லையும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணும். ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் நான் சொன்னது இந்த ஆர்பிட்ரேஜ்னு சொல்றது தான். ஸோ எங்கெங்கெல்லாம் ஆர்பிட்ரேஜ் பெனிஃபிட் கிடைக்குது, இவங்க கன்வெர்டபிள் பாண்ட்ஸ்ல, கரன்சில, டெரிவேட்டிவ்ஸ்ல, கமாடிட்டிஸ்ல எல்லா இடத்தையும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆக்டிவ் ஃபண்ட்ஸ், பாசிவ் ஃபண்ட்ஸ் ரெண்டுமே வச்சிருப்பாங்க. இதெல்லாம் இந்த ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் பண்றது. ஸோ இன்வெஸ்டர்ஸ்லேருந்து ஃபண்ட் வாங்கி இவங்க ரீஇன்வெஸ்ட் பண்றது தான் அந்த ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸோட கான்செப்ட். இந்த ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொஞ்சம் ஹையா இருக்கும். இந்த ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ்ல எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பாசிவ் ஃபண்ட்ஸ்ல உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஃபீடர் ஃபண்ட்ஸ்ல உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்கும். அதை பற்றி நம்ம அப்புறம் சொல்றோம். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற நிறைய, இப்போ நான் நிறைய ஃபண்ட்ஸ் நாங்கள் அனலைஸ் பண்ணதுல கிட்டத்தட்ட 41லேருந்து 43 ஃபண்ட்ஸ் அனலைஸ் பண்ணியிருக்கோம் இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா. அதில் 34 ஃபண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸாக இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஃபீடர் ஃபண்ட்னா என்ன. ஃபீடர் ஃபண்ட் அப்படின்றது என்னன்னா, இன்வெஸ்டர்லேருந்து மொத்தமாக காசை கலெக்ட் பண்ணி மாஸ்டர் ஃபண்ட்ஸ்ல கொடுத்துருவாங்க. ஸோ மாஸ்டர் ஃபண்ட்ஸ் வந்து போர்ட்ஃபோலியோ பார்த்துப்பாங்க. ஸோ ஃபீடர் ஃபண்ட்ல வந்து உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் வந்து அதிகமாக இருக்காது. பட் இதே ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களே ஆக்டிவாக அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமாக இருக்கும். ஸோ ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் இருக்குது, பாசிவ் ஃபண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஃபீடர் ஃபண்ட்ஸ்ன்றது மொத்தமாக கலெக்ட் பண்ணி இந்த மாஸ்டர் ஃபண்ட்ஸ் கிட்ட கொடுக்குறது தான் ஃபீடர் ஃபண்டோட வேலை. ஸோ ஃபீடர் ஃபண்ட் வந்து கொஞ்சம் சீப்பாக இருக்கும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. ஸோ இப்போ நம்ம funds of funds, top performing funds of funds எடுப்போம். ஸோ நம்ம இயர் ரேஷியோ லைக் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்றத பார்ப்போம். So first Edelweiss Greater China equity offshore fund direct plan growth. இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 இயர் ரிட்டர்ன்ஸ் வந்து கிட்டத்தட்ட 65% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அண்ட் லாஸ்ட் 5 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 26% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.31%. அடுத்து நம்ம பார்க்க போகிறது Franklin India Feeder Franklin US opportunity fund direct growth. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் 1 இயர்ல கிட்டத்தட்ட 54-55% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அண்ட் லாஸ்ட் 5 இயர்ல கிட்டத்தட்ட 23% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.55%. அடுத்து நம்ம பார்க்க போற fund PGIM India global equity opportunity fund. இது டைரக்ட் பிளான் growth. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 63% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இது வந்து லாஸ்ட் 1 இயர்ல. அண்ட் லாஸ்ட் 5 இயர்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 22% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அண்ட் இவங்களோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1.4%. இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த ஆக்டிவ் ஃபண்ட்ஸ்னா என்ன, ஆக்டிவ் இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸ்னா என்ன, பாசிவ் இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸ்னா என்ன, ஏன் ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு எக்ஸ்பென்ஸ்ல அப்படின்னு பார்த்தோம்னா, சரி ஆக்டிவ் ஃபண்ட்ஸ். ஸோ ஆக்டிவ் ஃபண்ட்ஸ்ன்றது என்னன்னா நம்ம கிட்ட இருந்து ஃபண்டை வாங்குது. ஸோ ஒரு mutual fund வந்து நம்ம கிட்ட இருந்து ஃபண்டை வாங்குது, இன்வெஸ்டர்ஸ் ஃபண்டை வாங்குது. ஃபண்டை வாங்கி இன்டர்நேஷனலா இருக்கிற ஸ்டாக்ல டேரக்டாவே இன்வெஸ்ட் பண்றது பேர் ஆக்டிவ் ஃபண்ட்ஸ். ஸோ இதுல என்ன ஆகுதுன்னா அந்த ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப போட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு, அதாவது பிரெயின் ஸ்டாம்னு சொல்லுவாங்க, நல்லா யோசிச்சு அவங்க டீம் யோசிச்சு எங்கெங்க ஸ்டாக் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு, எது போட்டால் ப்ராஃபிட்டபிளா இருக்கும், எதை கொடுத்தா நம்ம மேக்ஸிமமா நம்ம இன்வெஸ்டர்ஸ்க்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு உடச்சிக்கிறதுனால அவங்க அப்போ வந்து ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கு உங்களுக்கு நிறைய செலவாகுது. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஆக்டிவ் ஃபண்ட்ஸ்ல எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஸோ ஏன்னா அவங்க நிறைய அனலைஸ் பண்றாங்க, ரிசர்ச் பண்றாங்க, அதனால உங்களுக்கு அப்படி இருக்கு. பட் இதே பாசிவ் ஃபண்ட்ஸா இருக்கும்போது உங்களுக்கு அப்படி கிடையாது. பாசிவ் ஃபண்ட்ஸ்ல என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃபண்ட்ஸ் எடுத்துட்டு நிறைய இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ S&P 500 அந்த மாதிரி இண்டெக்ஸ்ல போடும்போது உங்களுக்கு அவ்வளோவா உங்களுக்கு அந்த மண்டை உடச்சுக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அதை பாசிவ் ஃபண்ட்னு சொல்றாங்க. சரி, ஓகே. ஸோ இப்போ நம்ம ஆக்சுவலி இந்தியாவில் மொத்தம் ஒரு 7 ஆக்டிவ் இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸ் இருக்குது. அதில் டாப் 3 நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம 1 இயர் ரிட்டர்ன் பார்க்க போகிறோம், 5 இயர் ரிட்டர்ன் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து Nippon India US equity opportunity fund. இவங்களோட 1 இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 52% இருக்குது. அண்ட் 5 இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21% இருக்குது. இவங்களோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1% இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ICICI Prudential US blue chip equity. இவங்களோட 1 இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 41% இருக்குது. 5 இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 19% இருக்குது. இவங்களோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1.32%. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் வந்துட்டு பிராங்க்லின் ஏஷியா ஈக்விட்டி ஃபண்டு. இதோட 1 இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 49% இருக்குது. அண்ட் 5 இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16% இருக்குது. அண்ட் இவங்களோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2% இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது passive funds. So passive funds டேரெக்டாக வந்துட்டு குளோபல் இண்டெக்ஸில், அதாவது குளோபல் மார்க்கெட்ஸோட இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. For example S&P 500. So இதில் நம்ம வந்துட்டு எடுத்து பார்க்க போகிறோம். ஸோ மோத்திலால் ஓஸ்வாலோட S&P 500 index இது வந்துட்டு 28 April 2020, that is last year கிட்டத்தட்ட இந்த டைமில் அவங்க ஆரம்பிச்சது. அண்ட் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 41% ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்காங்க, அதாவது காமிச்சிருக்காங்க ரிட்டர்ன். மோத்திலால் ஓஸ்வால் நாஸ்டாக் 100 ETF அப்படின்னு ஒரு ஃபண்ட் இருக்குது. அவங்களோட 1 இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60%. அண்ட் 5 இயர்ஸ் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 28%. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 0.54%. அண்ட் ஓஸ்வாலோட S&P 500 last இயர்ல பண்ணது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 41% இருக்குது. அண்ட் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.5%. அடுத்து நம்ம பார்க்க போகிறது international mutual funds in various geographies. அதாவது வெளிநாட்டில் டைரக்டாக இன்வெஸ்ட் பண்ணுற mutual funds, யூஎஸ்ஏவாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கலாம், ஏஷியா பசிபிக்காக இருக்கலாம், யூரோப்பாக இருக்கலாம், குளோபல் வேற ஏதாவது குளோபல் அண்ட் எமர்ஜிங் மார்க்கெட்ஸாக இருக்கலாம். இங்கே இருக்கலாம் எங்கே இந்த ஃபண்ட்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுது. யூஎஸ் mutual funds அப்படின்றது என்னன்னா இங்கிருந்து யூஎஸ் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற ஃபண்ட்ஸ். ஸோ அதோட சில ஃபண்ட்ஸ் எடுத்து பார்க்கலாம். டாப் பர்ஃபார்மிங் mutual funds எடுத்து பார்க்கலாம். மோத்திலால் ஓஸ்வாலோட நாஸ்டாக் 100 ETF, இது வந்து ஒரு பேசிவ் ஃபண்டு. அதான் நான் சொன்னது முன்னாடியே கிட்டத்தட்ட 60% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அண்ட் இது லாஸ்ட் ஒன் இயர்ல 60% ரிட்டர்ன், லாஸ்ட் 5 இயர்ல கிட்டத்தட்ட 28% ரிட்டர்ன். அண்ட் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.5%. Franklin India feeder Franklin US opportunity fund, இது வந்து ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ். இது வந்து லாஸ்ட் ஒன் இயர்ல 54% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அண்ட் லாஸ்ட் 5 இயர்ல 23% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.5%. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது Nippon India US equity opportunity fund. இது ஒரு ஆக்டிவ் ஃபண்டு. கிட்டத்தட்ட 52% லாஸ்ட் ஒன் இயர் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அண்ட் லாஸ்ட் 5 இயர்ல 21% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இவங்களோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1.08%. இது வந்து யூஎஸ்ல பண்றது. அடுத்தது இதை இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Mirae Asset NYSE FAANG ETF fund of fund direct growth. இது பார்த்தீங்கன்னா ரீசெண்ட், ரொம்ப ரொம்ப ரீசெண்டான ஃபண்டு. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19 April 2021 launch ஆயிருக்கு. அண்ட் இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா மே 3ஆம் தேதி க்ளோஸ் ஆகுது. ஸோ இந்த ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இவங்க எங்கே கொண்டு போகிறாங்க உங்க காசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Facebook, Apple, Amazon, Netflix, Google, so அப்புறம் டெஸ்லா, ட்விட்டர், இந்த மாதிரி இருக்கிற கம்பெனிஸ்ல இவங்க இன்வெஸ்ட் பண்ண போகிறதா சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சைனால எந்த ஃபண்டு சைனால இன்வெஸ்ட் பண்ணுது, அதில் உங்களுக்கு எப்படி பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு ரெண்டு ஃபண்ட் நாங்கள் எடுத்திருக்கோம் சைனாவில் இன்வெஸ்ட் பண்ணுற ஃபண்டு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Edelweiss Greater China equity offshore fund direct plan growth fund. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் ஒன் இயர்ல கிட்டத்தட்ட 65% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அண்ட் லாஸ்ட் 5 இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. Expense ratio 1.31. And Axis Greater China equity direct plan இருக்கு. ஸோ அவங்க வந்துட்டு இப்போ ரீசெண்டாக 2021 பிப்ரவரியில் போயிருந்தாங்க. ஸோ டீட்டெயில்ஸ் பெருசாக தெரியல. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.36% இருக்கு. அடுத்தது ஏஷியாவில் இன்வெஸ்ட் பண்ணுற mutual funds, ஏஷியா பசிபிக்னு சொல்கிற இடத்துல. So Franklin Asia equity direct fund growth, அந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவ் ஃபண்டு. கிட்டத்தட்ட உங்களுக்கு 50% லாஸ்ட் ஒன் இயர் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அண்ட் லாஸ்ட் 5 இயர்ல கிட்டத்தட்ட 16% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அண்ட் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2%. அடுத்தது HSBC Asia Pacific, அதாவது Japan, ex Japan Dividend yield fund. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்டு. கிட்டத்தட்ட உங்களுக்கு 42% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு இது லாஸ்ட் 1 இயர்ல. அண்ட் லாஸ்ட் 5 இயர்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இவங்களோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.3%. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூரோப் ஃபண்ட். ஸோ எந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து யூரோப்ல இன்வெஸ்ட் பண்ணி பெட்டரா பண்ணியிருக்காங்க? Edelweiss Europe dynamic equity offshore fund direct growth. இது வந்து ஒரு ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ். இதோட லாஸ்ட் 1 இயர் க்ரோத் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 55% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அண்ட் லாஸ்ட் 5 இயர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 10லேருந்து 11% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அண்ட் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5% இருக்கு. And Invesco India feeder Invesco pan European equity fund இருக்கு. இது ஒரு ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 53% லாஸ்ட் 1 இயர்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அண்ட் லாஸ்ட் 5 இயர்ல 8% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.3% எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. அடுத்து நம்ம பார்க்க போகிற fund Europe fund. Franklin India feeder Templeton European opportunity fund. இது வந்து ஒரு ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் இருக்கு. இதோட ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 இயர்ல கிட்டத்தட்ட ஒரு 33.5% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாஸ்ட் 5 இயர்ல கிட்டத்தட்ட 4% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.6%. அடுத்து நம்ம பார்க்க போகிறது global funds. So global funds அப்படின்றது என்னன்னா வேற வேற கண்ட்ரியில உங்களுக்கு வந்துட்டு நிறைய கம்பெனி லிஸ்டடா இருக்கும். ஸோ இங்க போடுற மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுற காசு வந்துட்டு வேற வேற லிஸ்டட் கம்பெனியை ட்ரேட் பண்றாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எது வந்து டாப் பர்ஃபார்மிங்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா PGIM India global equity opportunities fund direct plan. இது ஒரு ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ். இது லாஸ்ட் 1 இயர்ல கிட்டத்தட்ட 64% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அண்ட் லாஸ்ட் 5 இயர்ல கிட்டத்தட்ட 22.5% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1.39%. அடுத்து நம்ம பார்க்க போற ஃபண்ட் வந்துட்டு சுந்தரம் குளோபல். இவங்களோட டைரக்ட் க்ரோத். ஓகே, இந்த ஃபண்ட் ஒன்று இருக்கு. இது ஒரு fund of fund, Sundaram growth global brand இது. ஸோ இது வந்து 40லேருந்து 41% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு லாஸ்ட் 1 இயர்ல. அண்ட் லாஸ்ட் 5 இயர்ல கிட்டத்தட்ட ஒரு 14% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இவங்களோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1.2%. அடுத்தது SBI Magnum global fund. இது ஒரு ஆக்டிவ் ஃபண்டு. இது லாஸ்ட் 1 இயர்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 44% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அண்ட் லாஸ்ட் 5 இயர்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 13% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இவங்களோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கிட்டத்தட்ட 1.3%. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸை பற்றி நிறையா பார்த்துருக்கோம். எப்படி இங்கே நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டால் அது இன்டர்நேஷனலாக ட்ரேட் ஆகுது அப்படின்றத பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட்ஸை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். க்ரோ யூடியூப் சேனல் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, thank you.
Investment in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing. Please read the risk disclosure documents carefully before investing in equity shares, derivatives, mutual fund, and or other instruments traded on the stock exchanges.